Sai Ramayana அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து, குருபாத மகிமை. ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி, குல தேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். ஒன்றும் அறியாதவர் போல மாவரைக்கும் எந்திரத்தை இயக்கி பக்தர்களை நல்வழிப்படுத்துவதற்காக தம்முடைய சற்சரித்திரத்தை என்னை எழுதத் தூண்டியவரின் நுண்திறன் உலக நடைக்கு அப்பாற்பட்டதன்றோ? நான்கு புருஷார்த்தங்களான அறம்பொருள் இன்பம் மோட்சம், கடைநிலை மோட்சம் ஆயினும் அதுவும் குருபாதங்களில் சக்திக்கு ஒப்பாகாது. அத்தகைய குருவின் பாத தீர்த்தத்தை அருந்தியவனின் வீட்டை தேடிக்கொண்டு மோட்சம் சத்தம் செய்யாமல் வரும். குரு கருணாமூர்த்தியாக அமைந்துவிட்டால் சம்சார வாழ்க்கை சுகமாக இருக்கும். நடக்காததெல்லாம் நடக்கும். அரைக்கணத்தில் உம்மை அக்கறை சேர்ப்பார். இந்த போதி இவ்வளவு நீளம் எழுதப்பட்டிருப்பினும் கதைகள் மிக சுருக்கமாகவே சொல்லியிருக்கிறேன். ஓ சாயியின் வானளாவிய கீர்த்தியை நான் எப்படித்தான் வர்ணிப்பேன்? எந்த உருவத்தின் தரிசனம் நித்திய திருப்தியை அளித்ததோ, எந்த உருவத்தின் சகவாசத்தில் ஆனந்தத்தை அனுபவித்தோமோ, எந்த உருவம் நமக்கு பிறவி பயத்திலிருந்து சுலபமாக விடுதலை அளித்ததோ, அந்த தெய்வீகமான சாயியின் உருவம் மறைந்துவிட்டது. எந்த உருவம் நம்மை ஆன்மீக மார்க்கத்தில் செலுத்தியதோ, எந்த உருவம் நமக்கு மாயையிலிருந்தும் மோகத்திலிருந்து நிவர்த்தி அளித்ததோ, எந்த உருவம் நமக்கு அந்தியந்த சேம லாபங்களை கொணர்ந்ததோ, அந்த தெய்வீகமான சாயியின் உருவம் மறைந்துவிட்டது. எந்த உருவம் வாழ்க்கையின் பயங்களையும் பீதிகளையும் நாசம் செய்ததோ, எந்த உருவம் நியாயம் அநியாயம் பற்றிய விழிப்புணர்வை ஊட்டியதோ, எந்த உருவம் சங்கடங்கள் வந்தபோது மனத்துக்கு தைரியத்தை கொடுத்ததோ, அந்த தெய்வீகமான சாயியின் உருவம் மறைந்துவிட்டது. தியானம் செய்வதற்காக அவருடைய சொரூபத்தை நம்முடைய மனதில் ஸ்தாபனம் செய்துவிட்டு அவதாரத்தை முடித்துக்கொண்டு தம்முடைய என்றும் நிலையான இருப்பிடத்துக்கு சாயி சென்று விட்டார். அவருடைய யோக நிலை கற்பனை கெட்டாதது அன்றோ? அவதார காரியம் பூரணமான உடனே அவருடைய ஆகுருதி நம் கண் பார்வையிலிருந்து மறைந்துவிட்டது. ஆயினும் சாயி சொல்லோவியமான இந்த காவியத்தின் ஒவ்வொரு பதமும் அவரை நினைவுக்கு கொண்டு வரும். மேலும் கதைகளை கேட்பதால் மனத்திற்கு ஒருமுனைப்பட்ட நிலை லாபமாகும். அதிலிருந்து பிறக்கும் சாந்தி அபூர்வமானது. அதை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது.
கதை கேட்கும் நீங்கள் சர்வ ஞானமும் படைத்தவர்கள். உங்களுடைய முன்னிலையில் நான் ஒரு அற்ப ஞானமுடையவன். அவ்வாறு இருந்த போதிலும் இது சொல்லாய் சாயிக்கு செய்யப்பட்ட யாகம். ஆகவே நன்றி உணர்வுடனும் பக்தியுடனும் கேளுங்கள். இந்த வாக்கு யக்ஞம் மங்களங்களையும் விளைவிக்க கூடியது. என் போன்ற அஞ்ஞானியால் செய்யப்படும் இந்த யாகத்தை செய்வது அறிந்து செய்யும் திறமை படைத்த சாயி வெற்றிகரமாக நிறைவு செய்வார். அனைத்தும் அறிந்து கதை கேட்பவர்களும் இதையும் அறிவர். எவர் முதலில் சாயி பாதங்களுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு ஒருமுகப்பட்ட மனதுடன் இந்த மகா மங்களமானதும் பரம பாவனமானதுமான கதையை செவிமடுக்கிறாரோ, எந்த பக்தர் தமக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டுமென்ற ஆர்வத்தால் உந்தப்பட்டு பக்தி பாவத்துடன் ஒருமுனைப்பட்ட மனத்துடனும் இந்த கதாமிர்தத்தை சுவைக்கிறாரோ, அவருடைய வழிபாடு என்றுமே வியத்தம் ஆகாது. சாயி அவருடைய வேண்டுகோள்களை நிறைவேற்றுகிறார். உலகியல் தேவைகளையும் ஆன்மீக தேவைகளையும் பூர்த்தி செய்கிறார். அவர் செய்யும் வழிபாடு என்றுமே வீண் போவதில்லை. கடைசியில் அவர் எல்லா பேறுகளையும் பெற்றவர் ஆகிறார். நாற்பத்தி நான்கு அத்தியாயங்களின் முடிவில் சாயியின் கடைசி பயணம் பரிசீலனை செய்யப்பட்ட பிறகும் இந்த காவியம் தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே போகிறது. இந்த அற்புதத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கடந்த அத்தியாயத்தில் சாயியின் நிர்யாணம் கிரமமாக நிறைவு செய்யப்பட்டது. ஆயினும் சாயி லீலையும் சிலந்தி இனவகை பூச்சியும் ஒரு கணமும் ஓய்வு அறிய மாட்டா. ஆழ்ந்து பார்த்தால் இதில் வியப்பு ஏதுமில்லை. பூத உடலை துறப்பது என்பது உடலுக்கு மட்டும்தான். இந்த சாயி ஜனன மரணங்களுக்கு அப்பாற்பட்டவர். முன்பிருந்தது போல தோன்றா நிலையில் இருக்கிறார். தேகம் மறைந்துவிட்டது, உருவமும் மறைந்துவிட்டது. ஆனால் அவர் தோன்றா நிலையில் முன்பு எப்படி இருந்தாரோ அப்படியே இப்பொழுதும் இருக்கிறார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.